Praise the Lord. ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் தேவனுடைய கரம் ஊழியத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளுக்கான வேத வசனம் சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். ஆமேன், அல்லேலூயா. அந்தி சந்தி மத்தியான வேளையில் நாம் அவரை தியானம் பண்ணும்போது அவர் நம்மை சத்தத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். எனவே கர்த்தர் தாமே இந்த வசனங்கள் மூலமாக உங்களோடு இடைப்பட்டு பேசி அவர் நம்முடைய சத்தத்தை கேட்கிறவராய் காணப்படுகிறார். ஆமேன், அல்லேலூயா. God bless you.